ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மகா சிவராத்திரியானது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நிகழ இருக்கிறது. இந்த நாளில் சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி நேர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்கும், அவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது வந்து காத்திருக்கிறதா, ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா துரதிருஷ்டமான விஷயங்களானது நடக்க போகிறதா அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மகா சிவராத்திரியின் போது எப்படி நம்ம வழிபட வேணும், இந்த சிவனை வழிபடுவதனால நமக்கு என்ன நன்மைகள்லாம் வந்து ஏற்பட போகுது, அது குறிப்பிட்ட ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேண்டுதலை வைக்கும்போது அந்த வேண்டுதலானது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த நேரம் அப்படிங்கிறது குறித்தும், சிவபெருமானை இந்த சிவராத்திரியின் போது எப்படிலாம் வழிபடலாம் அப்படிங்கிறது குறித்தும் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகா சிவராத்திரியின் போது இந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் நினைத்தது நடக்குமா? சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்றுதான் இந்த மகா சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிவபெருமானுக்கே வந்து பார்த்திங்கன்னா விருப்பமான ஒரு இரவாகவும் வந்து சொல்லப்படுது. தேவர்களும் முனிவர்களும் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடக்கூடிய காலங்களாகும். இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா கண் விழித்து சிவ பூஜையை செய்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள். மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதுமே கண் விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதனால மகா சிவராத்திரியில் விரதங்களை இருந்து கண் விழித்த பலனும் சிவனினுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளும் கிடைக்கும். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்லப்படுது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படும். சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதங்களை இருந்து வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், துன்பங்களும் நீங்கும், முக்திகளானது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானினுடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக இந்த மகா சிவராத்திரி விழாவானது கருதப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுது. வழிபாடு செய்வதற்கு நேர காலம் பார்க்க வேண்டியது கிடையாது. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களில் பாதிப்புகளும் சிவ வழிபாட்டை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்க முடியாது. இந்த மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. மொத்தத்தில் நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜைகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு மூன்று மணி நேரமாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைகளானது நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த மகா சிவராத்திரியினுடைய நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் கால பூஜை தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. இது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிசித கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை நம்ம வழிபடணுங்க. அன்றைய தினம் இரவு பன்னெண்டு ஒன்பது முதல் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். இந்த அற்புதமான மகா சிவராத்திரி நாளை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாமல் இந்த சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தை தவற விடாமல் இந்த வழிபாடு முறைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவமாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வழிபாட்டை செய்வதனால உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வெற்றியை ஏற்படுங்க. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு கிரக மாற்றத்தினுடைய பயிற்சி இந்த நேரத்தில் ஏற்படுவதனால் இவர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதி புதனோடு இணைந்திருப்பதனால உங்களுக்கு தனவரவானது தாராளமாக வந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரத்தில் அவர்களோடு சனியும் சேர்ந்திருப்பதால் ஒரு சில சமயங்களில் தடுமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. போட்டிகளுக்கு மத்தியில் தொழில் வளர்ச்சிகள் ஏற்பட்டாலுமே மன அமைதியும் குறையும். கண்டக சனியினுடைய ஆதிக்கங்கள் இருப்பதனால எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாமல் போகலாம். பத்தில் இருக்கக்கூடிய குருவால பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஆகியவை திருப்தியை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பின்னால உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றிகளானது கிடைக்கும். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். பொருளாதாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தம்பித்து நிற்கலாம். அதேபோல் புதிய முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் அதிகரிக்குங்க. மேலுமே உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கைவலி, கால்வலி, கழுத்து வலி என்று ஏதாவது ஒன்று தொல்லைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவை அதிகரிக்க வைக்கும். குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகுங்க. உச்சரிக்கக்கூடிய சொற்களில் உஷாராக இருக்க வேண்டிய நேரங்கள் இது. பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் தாமதங்களானது ஏற்படலாம். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களானது ஏற்பட்டு மகிழ்ச்சியானது குறையும். சூரியன் மற்றும் சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.
மிதுன ராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி அன்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொட்ட காரியங்களில் எல்லாமே வெற்றிகளானது கிடைக்குங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றிற்காக எடுத்த முயற்சிகளானது கைகூடும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் அகலும். அதிகார வர்த்தகனர்களினுடைய ஆதரவோடு புதிய பாதையில் பயணிப்பீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளானது கிடைக்குங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்பொழுது வரலாம். பணி நீக்கங்கள் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் சேரலாம். அதேபோல் வழக்குகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமையும். இந்த காலத்தில் எல்லா வழிகளிலுமே நன்மைகளானது கிடைக்கும். மாசி பதினான்காம் தேதியன்று மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. கொடுக்கல் வாங்கலில் சிக்கலும் சிரமங்களும் வரலாங்க. ஜான் ஏறினால் ஒரு முழம் வழுக்கும் என்ற நிலைகளானது உருவாகும். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென விரயங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாடு சென்றவர்கள் தாய்நாடு திரும்புவதில் தாமதங்களானது ஏற்படலாங்க. மாமன் மைத்துனருடைய வழியில் மனஸ்கசப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய தகவலானது ஏற்படலாம். விஷ்ணுவுக்குரிய சிறப்பு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாகவே இப்பொழுது நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நெருக்கடி நிலைகளானது மாறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு பணிபுரியக்கூடிய இடத்தில் கூடுதல் கவனங்களை செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்களானது அதிகரிக்கும். சுப விரயங்களை செய்வதன் மூலமாக வீண் விரயங்களில் இருந்து விடுபட இயலும். மேலுமே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்களானது சேரும். நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பண வசதியானது உங்களுக்கு ஏற்படுங்க. குழந்தைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர். அவர்களிடம் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும்படியான சூழ்நிலையானது உண்டாகும். வெளியூர் பயணங்களானது செல்ல நேரலாம். கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகளானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளானது மாறுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவிற்கு வர வேண்டும். வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். லாபங்களானது உங்களுக்கு பெருகும். மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகளானது கிடைக்க பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகும். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு தீருங்க.
ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களானது உங்களுக்கு குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே பணிகளை செய்து முடிப்பார்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் பாதியில் நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் வந்து தொடங்குவீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவார்கள். கணவன் மனைவிக்கிடையில் திடீரென்று கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் அடைய தேவையான உதவிகளையும் செய்வீர். இந்த காலகட்டத்தில் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமைகள் வராமல் தடுக்கும். வீண் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளானது கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனங்களானது உங்களுக்கு தேவை. இப்போது உங்களுடைய தொழில் வியாபாரங்களானது முன்னேற்றங்களானது காணப்படுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழிலானது லாபத்தை கொடுக்கும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களையும் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணமானது கைக்கு கிடைக்கும். பயணங்களால் லாபங்களும் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.